ஓம் சிவாய நம. Astrologer Aayilyam Mythili. அஷ்டமாதிபதி தசை. ஸோ நம்மளுடைய ஜென்ம ஜாதகத்தில் லக்னத்துக்கு எட்டில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்து தசை நடக்குது அப்படின்னா, இல்லை அஷ்டமாதிபதியோட தசையும் நமக்கு நடக்குதுனாலும், அதில் வந்து மேஜரான விஷயங்கள் என்னன்னா, நமக்கா நமக்குள்ள சில ஆசைகள் மறைஞ்சிருக்கும். அந்த மறைஞ்ச ஆசைகள் எல்லாமே அளவுக்கு அதிகமாக பெருகி அதில் நம்ம முழுக வச்சு அது மூலமாக இறப்பு இழப்புக்களை தரும். அதுதாங்க வந்து அஷ்டமாதிபதி செய்யக்கூடிய மேஜரான ரோல் என்னன்னா, வருமானம் வரும், ஆனால் வந்த வேகத்திலே செலவாயிடும். குறுக்கு வழி எதெல்லாம் குறுக்கு வழியோ அத்தனை வழியுமே நம்மளை போக வைக்கும். ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, ஏன் அஷ்டமாதிபதி வந்து கெடுதல் செய்யுதுன்னு சொல்கிறோன்னா, இதுதான் மேஜரான ரீசன். எதெல்லாம் குறுக்கு வழியோ அத்தனை வழியிலுமே நம்மளோட புத்தி வந்து போய்கிட்டே இருக்கும். போகும்பொழுது நமக்கே என்ன தோணும், இதில் போனால் காசு வருது, இதில் போனால் காசு வருதுன்னு. சரியான வழியில் லேட்டாக போனால் கூட நம்ம தப்பிச்சுப்போம். ஆனால் தவறான வழியில் எந்த அளவுக்கு ஸ்பீடாக போகிறோமோ அப்படியே மாட்டிப்போம், வாழ்க்கையும் தொலைஞ்சு போகும். நிறைய இழப்புக்கள் எல்லாம் வருது. அஷ்டமாதிபதினாலே இழப்பு அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கான ரீசன் என்னன்னா இதுதான். ஸோ இந்த அஷ்டமாதிபதி தசைலாம் வந்து நடக்கும் நடக்கக்கூடிய ஜாதகத்தை எல்லாம் நிறைய நம்ம பார்த்துருக்கோம். குறிப்பாக ராகு எட்டுல இருந்து அஷ்டமாதிபதியாக வந்து ராகு எட்டுல இருந்து லக்னத்துக்கு எட்டுல ராகு இருந்து அவங்களுக்கு வந்து தசைலாம் நடக்குது அப்படின்னா, கொஞ்சம் கூட சலிக்காம நான் ஒரு வார்த்தை எழுதி தருவேன் அவங்களுக்கு. என்ன அப்படின்னா, அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆறு இருள் உய்த்து விடும் அப்படின்னு. எல்லாம் கேட்பாங்க, என்ன மேடம் இப்படிலாம் எழுதி கொடுக்குறீங்களே, இதுதான் உங்களுக்கான பரிகார வார்த்தை அப்படின்னுவேன். ரீசன் என்னன்னா, வரும் வந்ததை வந்து அதை எந்த அளவுக்கு வருதோ பணம் வருதோ அந்த அளவுக்கு வந்து ஆசையோட அளவும் அளவுக்கு அதிகமாக வரும். ஸோ எல்லாமே அடக்கமாக இருந்தால் நமக்கு பிரச்சனை இல்லைங்க. கையில் காசு இருக்குன்ற தாமும் தகதும்னு ஆட்டம் போட்டோம்னா எல்லாமே ஃப்ளாப் ஆகி போயிடும். ஸோ எதையுமே வந்து நம்ம கண்ட்ரோலில் தான் இருக்கணும், அதோட கண்ட்ரோலுக்கு நம்ம போயிடக்கூடாது. அது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி. ஸோ நம்ம கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும் வரைக்கும் நம்ம ஜெயிச்சுக்கிட்டே இருப்போம். நம்ம கட்டுப்பாட்டை மீறி என்னைக்கு வந்து அது கை விட்டு நடுவே போகுதோ அன்னையிலேருந்து நம்மளோட தோல் தோல்விகள் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அஷ்டமாதிபதி காலகட்டங்கள் வரும்பொழுது அடக்கமாக இருக்கணும். வருதுன்றதுக்காக வந்து தாம் தகதும்னு செலவெல்லாம் பண்ணிடக்கூடாது. ஸோ இது போல் சில விஷயங்கள் எல்லாம் ஜோதிடத்தில் உண்டு. ஸோ உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் நல்லா வாழ்ந்திருக்கலாம், போதாத காலத்தில் நிறைய விஷயங்கள் வந்து இழந்திருக்கலாம். அது ஏன் எதுக்குன்னு கேள்வி வரும்போதோ மிகப்பெரிய ஒரு கேள்வியாகவே உங்களுக்கு இருக்கும். ஸோ அதுக்கான ஒரு பதில் தரக்கூடியது தான் ஜோதிடம். ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கான பலன்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்பிளேல இருக்கக்கூடிய தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம், வாழ்க நலம். ஓம் சிவாய நம.